ஜோதிட தகவல். இன்று உங்களிடம் புத்திர தோஷத்தை பற்றி ஒரு சில தகவல்களை பரிமாற உள்ளேன். அதாவது ஜென்ம லக்னத்திற்கு ஆண்கள் ஜாதகத்தில் 5ஆம் வீட்டை புத்திர ஸ்தானம் என்றும், பெண்கள் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு 9ஆம் பாவத்தை புத்திர ஸ்தானம் என்றும் பழங்கால புத்தகங்கள் வகுத்துள்ளனர். நடைமுறையில் பார்க்கின்ற பொழுது 5, 9 ஆகிய ஸ்தானங்கள் ஆண்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் பலமாக இருந்தாலும் பெண்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடம் பலமாக இருந்தாலும் புத்திர பாக்கியமானது இனிதே ஏற்பட்டு சுபிட்சங்களும் அனுகூலங்களும் வாரிசு யோகம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பும் ஏற்படும். பொதுவாக ஒருவரின் ஜாதகத்தில் ஆண்கள் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் நவகிரகங்களிலே கொடிய பாவகிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய சனி அல்லது ராகு பகவான் அமைவது அவ்வளவு சிறப்பல்ல. இந்த சனி ராகு போன்ற கிரகங்கள் 5ஆம் வீட்டில் அமையப்பட்டிருந்தால் அவர்களுக்கு வாரிசு யோகம் ஏற்படுவதற்கு தடங்கல்கள் உண்டாகிறது. அதுபோல பெண்கள் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு 9ஆம் வீட்டில் சனி அல்லது ராகு பகவான் அமையப்பெற்றால் அது கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு யோகம் ஏற்படுவதற்கு சில தடங்கல்கள் சில தடைகளை உண்டாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒருவரின் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி பலகீனமாக நீச்சம் பெறுவது அவ்வளவு சாதகமான அமைப்பு என கூற முடியாது. ஒருவரின் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தால் பலமான நீச்சபங்க ராஜயோகம் இல்லாத சமயத்தில் அந்த ஜாதகருக்கு புத்திரபாவமானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைந்து விடுகிறது. அதுபோல பெண்கள் ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி நீச்சம் பெற்ற கிரகங்கள் வக்கரம் பெற்றால் நல்பலன்கள் தரும் என்ற காரணத்தினால் வக்கரம் பெறாமலோ உடன் ஏதாவது ஒரு ஆட்சி கிரகமோ உச்ச கிரகமோ அமையப்பெற்று நீச்சபங்க ராஜயோகம் அமையாமல் அமையவிட்டால் அவங்களுக்கு புத்திரபாவம் ஏற்படுவதற்கு தடை தடங்கல்கள் ஏற்படுகிறது. பொதுவாக என்னுடைய அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒருவரின் ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி, 5ஆம் வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு பார்த்தால் 5லே அமையப்பட்டிருந்து, அதாவது தன்னுடைய சொந்த வீட்டில் அமையப்பட்டிருந்து வக்கரம் பெறுவது அவர் நல்லதல்ல. அப்படி வக்கரம் பெறாமல் இருந்தால் புத்திரபாவமானது சிறப்பாக இருக்கிறது. அப்படி வக்கரம் பெற்றுவிட்டால், 5ஆம் அதிபதி வக்கரம் பெற்றுவிட்டால், 5இல் ஆட்சி பெற்ற கிரகங்கள் வக்கரம் பெற்றுவிட்டால் அந்த கிரகங்கள் பலகீனம் அடைந்த அளவிற்கு பலன்களை ஏற்படுத்துகிறது. என்னுடைய அனுபவத்தில் ஒருவரின் ஜாதகத்தில் துலாலகன ஜாதகத்திற்கு 5இல் சனி அமையப்பெற்று, சனி அமைவது அதாவது சனி 5இல் அமையப்பெற்றால் புத்திர தோஷம் என்றாலும் 5இல் அமையக்கூடிய சனியானவர் தனது சொந்த வீட்டில் அமையப்பட்டிருந்தால் பெரிய கெடுதி இல்லை என்ற ஒரு விதி இருக்கிறது. அதாவது துலாலகணம் கன்னிலகணத்தில் பிறந்தவங்களுக்கு 5இல் சனி அமையப்பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் அமையப்பட்டிருந்தால் சில தடங்களுக்கு பிறகு குருவின் அமைப்பை பொறுத்தவரை குருவின் அமைப்பை பொறுத்து குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. அதில் எந்த விதமான கெடுதியும் கிடையாது. அதுவே தன்னுடைய சொந்த வீட்டில் அமையப்பெற்ற சனியானவர் வக்கரம் பெற்றிருப்பது கடுமையான புத்திர தோஷமாகும்.
ஒருவரின் ஜாதகத்தில் துலா லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு வந்து ஐந்தில் சனி பகவான் அமையப்பட்டிருந்து ஐந்தில் சனி ஆட்சி பெற்றிருப்பார் என்றுதான் எல்லாரும் நினைப்பார்கள். எங்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து நான் பலன் கேட்கும் போது கரெக்டாக வந்து துல்லியமாக நவீனகரமாக திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகத்தை கணித்து பார்க்கின்ற போது சனி பகவானானவர் வக்கரம் பெற்றிருந்தார். அந்த சனி பகவானானவர் வக்கரம் பெற்றிருக்கிறார் என்ற காரணத்தினால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் இருக்கு என்று கூறினேன். உடனே அந்த ஜாதகர் சொன்னார், எனக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 12 வருடங்கள் ஆகிறது, இதுவரை எனக்கு ஒரு புத்திர பாவமானது ஏற்படலை, புத்திர பாக்கியமானது ஏற்படவில்லை என்று கூறினார். அதுபோல என்ன அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது புத்திரக்காரகன் குரு பகவான் ஆனவர் சொந்த வீட்டில் அமையப்பெற்று வக்கரம் பெற்றிருந்தால் கூட புத்திர தோஷம் உண்டாகிறது. பொதுவாக பார்க்கின்ற போது விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகத்திற்கு வந்து ஐந்தில் குரு பகவான் அமையப்பெற்று குரு தன்னுடைய மீன ராசியில் உச்சம் ஆட்சி வீட்டில் அமையப்பெற்ற குரு பகவானானவர் வக்கரம் பெற்றிருந்தார். அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் இருக்கிறது என்று கூறினேன். அந்த ஜாதகர் என்ன சொன்னார்னா, எனக்கு புத்திர பாக்கியமே ஏற்படவில்லை என்று கூறினார். அதுபோல வேறு ஒரு விருச்சிக லக்ன ஜாதகருக்கு, அதாவது சுக்கிர ஐந்தாம் அதிபதி பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் வக்கரம் பெற்றால் கூட பலகீனமான பலனை தருகிறது. குரு பகவானவர் ஜென்ம லக்னத்தில் அமையப்பெற்று ஐந்தில் செவ்வாய் அமையப்பெற்று ஜென்ம லக்னத்தில் அமையப்பெற்ற குரு பகவானவர் வக்கரம் பெற்றிருந்தார். அந்த குரு செவ்வாயானவர் பரிவர்த்தனை பெற்றிருந்து கூட அந்த குரு பரிவர்த்தனை பெற்ற குரு பகவான் வந்து வக்கரம் பெற்ற காரணத்தினால் உங்களுக்கு அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் இருக்கிறது என்று கூறினேன். அந்த ஜாதகர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட திருமணமாகி 8-9 வருடங்கிட்ட ஆகிறது, இது வரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படவில்லை என்று கூறி வருத்தப்பட்டார். பொதுவாக ஐந்தில் அமையக்கூடிய கிரகங்கள், அதாவது சொந்த வீட்டில் அமையக்கூடிய கிரகங்கள் கூட வக்கரம் பெற்றிருக்கின்ற பொழுது கடுமையான புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி வாரிசு யோகத்தை தடைப்படுத்துகிறது. நேயர்களே, இந்த புத்திர தோஷத்தை பற்றி சில தகவல்களை உங்களிடம் பரிமாறினேன். மீண்டும் நாளை உங்களிடம் பேசுகின்ற போது வேறு சில தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.